நதியின் தாகம் கடல் மீது, கடல் அலையின் தாகம் கரை மீது, நிலத்தின் தாகம் நீர் மீது, இயேசுவே என் தாகம் உன் மீது. தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது, தணியாத தாகம் கொண்டேன் அழியா உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன். தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது, தணியாத தாகம் கொண்டேன் அழியா உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன். நான் அமரும் போதும் நடக்கும் போதும் உந்தன் நினைவில் தாகம் கொண்டேன். விழுகின்ற போதும் எழுகின்ற போதும் உந்தன் கரமேல் தாகம் கொண்டேன். உன் வழி நல்வழி அவ்வழி செல்ல தணியாத தாகம் கொண்டேன். உன் நிறைமொழி அருள்மொழி பொன்மொழி வாழ தணியாத தாகம் கொண்டேன். தாகம் தணியா தாகம், தாகம் தணியா தாகம், நண்பனே சுவை உந்தன் மீது தணியாத தாகம் கொண்டேன். தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது, தணியாத தாகம் கொண்டேன் அழியா உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன். குலமுதுவ நம்பிக்கையில் தணியாத தாகம் கொண்டேன். குறைவில்லா ஆபேலில் தணியாத தாகம் கொண்டேன்.
மோசேயின் இறை பயத்தில் தணியாத தாகம் கொண்டேன். நோவாவின் நேர்மையிலே தணியாத தாகம் கொண்டேன். தாவீதின் புகழ் பாடலில் தணியாத தாகம் கொண்டேன். இறைஞானி சாலமோனில் தணியாத தாகம் கொண்டேன். நம்பிக்கையோடு இவர்களின் வாழ்வில் தணியாத தாகம் கொண்டேன். என் நம்பிக்கை உம்மில் நாளும் உயர தணியாத தாகம் கொண்டேன். தாகம் தணியா தாகம், தாகம் தணியா தாகம் நண்பனே சுவை உந்தன் மீது தணியாத தாகம் கொண்டேன். தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது தணியாத தாகம் கொண்டேன். அழியா உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன். அன்னை மரி பணிவுதனில் தணியாத தாகம் கொண்டேன். அன்பு நிறை வெரோனிக்காவில் தணியாத தாகம் கொண்டேன். வான் வீட்டின் திறவுகோலில் தணியாத தாகம் கொண்டேன். வளனாரின் நீதியிலே தணியாத தாகம் கொண்டேன். சக்கேயுவின் தேடலிலே தணியாத தாகம் கொண்டேன். சான்று பகர்ந்த பவுலின் மீது தணியாத தாகம் கொண்டேன். நம்பிக்கையோடு இவர்களின் வாழ்வில் தணியாத தாகம் கொண்டேன். என் நம்பிக்கை உம்மில் நாளும் உயர தணியாத தாகம் கொண்டேன். தாகம் தணியா தாகம், தாகம் தணியா தாகம் நண்பனே சுவை உந்தன் மீது தணியாத தாகம் கொண்டேன். தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது தணியாத தாகம் கொண்டேன். அழியா உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன்.
நான் அமரும் போதும் நடக்கும் போதும் உந்தன் நினைவில் தாகம் கொண்டேன். விழுகின்ற போதும் எழுகின்ற போதும் உந்தன் கரமேல் தாகம் கொண்டேன். உன் வழி நல்வழி அவ்வழி செல்ல தணியாத தாகம் கொண்டேன். உன் நிறைமொழி அருள்மொழி பொன்மொழி வாழ தணியாத தாகம் கொண்டேன். தணியாத தாகம் கொண்டேன்.